வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். தீவிரமடையும் போர், ஆறு பிணை கைதிகளின் உடல்களை மீட்ட இஸ்ரேல். இஸ்ரேல் ஹமாஸ் இடையில் போர் நிறுத்த உடன்படிக்கை வாஷிங்டனின் இறுதி முயற்சி. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்ட ஆவலுடன் இருக்கிறோம் ஹமாஸ். காசாவில் மனிதாபிமான அமைப்புகள் எதிர்கொண்டுள்ள சிரமம். உக்ரைனை ஆக்கிரமித்து வரும் ரஷ்யா உடன் வெளியேறுமாறு மக்களுக்கு உத்தரவு. உக்ரைனுக்கு மீண்டும் பேரிடியான செய்தியை வெளியிட்டுள்ள ஜேர்மன். கடந்த வருடம் அக்டோபர் மாதம் ஆரம்பிக்கப்பட்ட இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நடவடிக்கையானது தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில், மறுபுறம் பாலஸ்தீனத்தின் காசா நகரில் இஸ்ரேலிய படைகள் தாக்குதல் மற்றும் பிணை கைதிகளை மீட்கும் நடவடிக்கைகளிலும் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றது. இந்த நிலையில் காசாவில் இரவோடு இரவாக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையில் ஆறு பிணை கைதிகள் உடல்கள் மீட்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய ராணுவம் தகவல் வெளியிட்டுள்ளது. குறித்த நடவடிக்கையானது இஸ்ரேலினுடைய சம்மதத்திற்கு பிறகு காசாவில் போர் நிறுத்தம் தொடர்பான பிரிட்ஜிங் முன்மொழிவுக்கு ஹமாஸ் அமைப்பு உடன்பட வேண்டும் என அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் அழைப்பு விடுத்ததை தொடர்ந்து இடம்பெற்றுள்ளது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் சந்திப்பு பிறகு பேசிய அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் பிரிட்ஜிங் முன்மொழிவுக்கு இஸ்ரேல் சம்மதம் தெரிவித்திருப்பதாகவும் இது போர் நிறுத்தம் மற்றும் பிணை கைதிகள் விடுவிப்பு ஆகியவற்றிற்கு வழிவகுக்கும் எனவும் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இவ்வாறான நிலையில் பணைய கைதிகள் தொடர்ந்தும் சடலமாக மீட்கப்பட்டு வருவது இஸ்ரேல் மக்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியினை ஏற்படுத்தி வருகிறது. இதனால் இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தம் வெற்றி அளிக்குமா என்ற கேள்வி எழுந்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் போர் நிறுத்த உடன்படிக்கையை ஏற்படுத்துவதற்கான வாஷிங்டனின் முயற்சிகள் கடைசி வாய்ப்பாக அமையலாம் என அமெரிக்க ராஜாங்க செயலாளர் அந்தோனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். குறித்த தகவலானது அமெரிக்க ராஜாங்க செயலாளர் அந்தோனி பிளிங்கன் இஸ்ரேலுக்கு விஜயம் செய்துள்ள நிலையில் வெளியாகியிருக்கிறது. இஸ்ரேலுக்கு ஒன்பதாவது முறையாக பயணம் மேற்கொண்டுள்ள அந்தோனி பிளிங்கன் முன்வைத்த போர் நிறுத்த கோரிக்கையினை இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டதாகவும் ஹமாஸ் தரப்பின் கையிலேயே முடிவு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் காசா பகுதியில் போர் நிறுத்த உடன்படிக்கையை எட்டுவதற்கு அனைத்து தரப்பினரும் உழைக்க வேண்டும் என பிளிங்கன் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்டுவதற்கான பேச்சுவார்த்தை எகிப்தின் கெய்ரோவில் இந்த வாரம் மீண்டும் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் அந்த கலந்துரையாடலின் போது போர் நிறுத்த உடன்பாடு எட்டப்படுவதை உறுதி செய்ய அமெரிக்க ராஜாங்க செயலாளர் தூதரக மட்டத்தில் அழுத்தம் கொடுப்பார் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தடுக்கிறது என்று அமெரிக்காவின் குற்றச்சாட்டை ஹமாஸ் போராளி குழுக்கள் நிராகரித்துள்ளன. இது தொடர்பில் ஹமாஸ் ஒரு புதிய அறிக்கையை வெளியிட்டுள்ளது. ஹமாஸ் தனது அறிக்கையில் கூறியுள்ளதாவது, ஒரு ஒப்பந்தத்திலிருந்து ஹமாஸ் பின்வாங்குவதாக கூறப்படுவது தவறானதாக உள்ளது. ஒரு ஒப்பந்தத்தை எட்ட ஹமாஸ் ஆவலுடன் இருக்கிறது. ஜூன் மாதம் முன்வைக்கப்பட்ட அமெரிக்கா மற்றும் ஐநா ஆதரவு போர் நிறுத்த கட்டமைப்பில் உறுதியாக இருப்பதாகவும் ஹமாஸ் வலியுறுத்தியது. போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் இஸ்ரேலின் அழுத்தத்திற்கு அமெரிக்கா பணிந்து வருவதாகவும் ஜனாதிபதி பிடன் முன்வைத்த திட்டத்திற்கு பிறகும் ஏற்க முடியாத புதிய பல விடயங்கள் சேர்ந்திருப்பதாகவும் ஹமாஸ் கூறுகிறது. இரண்டு கட்டங்களாக இஸ்ரேல் முற்றிலும் பின்வாங்கும் மற்றும் முழுமையான போர் நிறுத்தம் என பிடனின் முன்மொழிவு கூறுகிறது. அதே சமயம் இஸ்ரேலினுடைய கோரிக்கைகளில் ஆறு வாரங்களுக்கு தற்காலிகமாக போர் நிறுத்தம் மட்டுமே அடங்கும் என ஹமாஸின் மூத்த அதிகாரி ஒசாமா ஹம்தான் கூறினார். காசாவில் உள்ள மனிதாபிமான அமைப்புகள் அங்குள்ள மக்களுக்கான உதவிப் பொருட்களை பெறுவதில் கடும் சிரமத்தினை எதிர்நோக்குவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த விடயத்தை இனாரா என்ற தொண்டு நிறுவனத்தின் நிறுவனர் அர்வா டாமன் தெரிவித்துள்ளார். காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தொடர்ச்சியான தாக்குதலின் காரணமாக காசா முழுவதும் தரைமட்டமாகியுள்ளது. இந்த நிலையில் உதவிப் பொருட்கள் கிடைக்கப்பெற்றாலும் அவைகளை தேவைகள் அதிகமாக காணப்படுகின்ற இடங்களுக்கு கொண்டு செல்வது சாத்தியமற்ற ஒன்றாக காணப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். குறிப்பாக அல் அக்ஸா மார்டியஸ் மருத்துவமனை அடிப்படை மருத்துவ பொருட்களான காயத்திற்கு பயன்படுத்தப்படும் கட்டுகள் போன்றவற்றில் பற்றாக்குறையை எதிர்கொள்வதாகவும் இதனால் காயங்களுக்கு அவசர சிகிச்சை மற்றும் முதலுதவிகள் செய்வதில் கடும் சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறியிருக்கிறார். மேலும் நோயாளிகளின் நிலைமைகளை எழுத தேவையான ஆவணங்களை பெறுவதிலும் சிக்கல்கள் உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் காசாவிற்கு செல்லும் உதவிப் பொருட்களை ஹமாஸ் கைப்பற்றி பயன்படுத்தி வருவதாக இஸ்ரேல் ராணுவம் குற்றம் சுமத்தி காசாவிற்கு செல்லும் உதவிப் பொருட்களில் பலவற்றை தடுத்து வைப்பதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பெறுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. உக்ரைனின் முக்கிய நகரமான போக்ரோவ்ஸ்கை ரஷ்ய படைகள் ஆக்கிரமித்து வருகின்ற நிலையில் அங்குள்ள மக்களை உக்ரைன் உடனடியாக நகரை விட்டு வெளியேற்றி வருகிறது. இந்த நிலையில் மக்கள் அந்த நகரை விட்டு வெளியேறும் மிக பரிதாபகரமான காட்சிகள் சர்வதேச ஊடகங்களில் வெளியாகியுள்ளன. சுமார் ஐம்பத்தி மூவாயிரம் பேர் வசித்து வரும் குறித்த பகுதியில் ரஷ்ய படைகள் மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் காரணமாக உக்ரைன் பாரிய சிக்கலை எதிர்நோக்கி வருகின்றது. முன்னதாக ரஷ்யாவினுடைய குர்ஸ்க் பிராந்தியத்தில் உள்ள ஒரு முக்கியமான பாலத்தின் மீது உக்ரைன் தாக்குதல் மேற்கொண்டது. குறித்த பாலத்தின் மீது முன்னெடுக்கப்பட்ட தாக்குதல் தோல்வியில் முடிந்த நிலையில் தற்போது அமெரிக்காவிடம் பெற்றுக்கொண்ட ஹிமார்ஸ் ஏவுகணைகளை பயன்படுத்தி உக்ரைன் தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. இருப்பினும் ரஷ்யா உக்ரைன் மீதான தாக்குதலை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தது. இந்த நிலையில் தற்போது உக்ரைனின் முக்கிய நகரமான போக்ரோவ்ஸ்கை ரஷ்ய படைகள் கைப்பற்றியுள்ளன.
ஜேர்மனியின் வரவு செலவு திட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பின்னர் உக்ரைனுக்கான நிதி எதுவும் ஒதுக்கப்படாது என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி இனிவரும் காலங்களில் முடக்கப்பட்டுள்ள ரஷ்ய சொத்துக்களில் இருந்து கிடைக்கும் லாபம் மற்றும் வேறு வகையிலான வருவாயிலிருந்தே உக்ரைனுக்கு உதவுவதற்கான நிதி ஒதுக்கப்படும் என ஜேர்மன் தெரிவித்திருக்கிறது. ரஷ்யாவுடன் யுத்தம் ஆரம்பித்ததிலிருந்து உக்ரைன் நிதியுதவி மற்றும் ஆயுத உதவிகளை பெற்று வரும் முக்கிய நாடுகளில் இரண்டாவது ஜேர்மனாகும். இதேவழி ஜேர்மனியினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் உக்ரைனுக்கு ஏழு தசம் ஐந்து பில்லியன் யூரோக்கள் ஒதுக்கப்பட்டிருந்தன. எனினும் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தில் ஏழு தசம் ஐந்து பில்லியன் யூரோக்களில் இருந்து நான்கு பில்லியன் யூரோக்களாக குறைக்கப்படுவதாகவும் தகவல்கள் வெளியாகின. இவ்வாறானதொரு பின்னணியில் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகு ஜேர்மன் வரவு செலவு திட்டத்திலிருந்து உக்ரைனுக்கு நிதி ஏதும் ஒதுக்கப்பட மாட்டாது என செய்திகள் வெளியாகியுள்ளன. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.